உலகெங்கிலும் அறிவாளிகள் இருக்கிறார்கள், பகுத்தறிவாளர்கள் இருக்கிறார்கள், விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள், மருத்துவர்கள் இருக்கிறார்கள், உழைப்பாளிகள் இருக்கிறார்கள், ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலே முட்டாள்களும் இருக்கிறார்கள். அதுதான் ஒரு விந்தையாக இருக்கிறது. இவர்கள் எதிலுமே சேரமாட்டார்கள். இவர்கள் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்தான் என்று நம்புபவர்கள். அவருக்கு சிந்திக்கும் திறன் கிடையாது. தான் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்வார்கள். அதுதான் முட்டாள்தனம். மழை வருகிறது என்றால் குடை பிடித்து போவோம். அதெல்லாம் மழையே வராது, அப்படி வந்தாலும் நான் நனைஞ்சிக்கிட்டே போவேன் அப்படிங்கிற இருக்காங்கல்ல, இவர்கள் தான் முட்டாள்கள். இவர்கள் மண்ணிலே எதையெதையோ தேடுவார்கள். மண்ணிலே எதையெதையோ தேடுவார்கள். ஆனால் அதில் இருக்கக்கூடிய கரி அது என்ன? அது வைரமா அல்லது தங்கமா என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு கரி மட்டும்தான் தெரியும். நான் சொல்கிறது இந்த அடுப்பு கரி, கார்பன். இவர்களெல்லாம் முட்டாள்கள்தான். இது என்ன என்று இவர்கள் தெரிந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். அதனால்தான் இவர்கள் மத்தியிலும் ஒரு முட்டாள்கள் இருக்கிறார்கள் என்றால் உலகெங்கிலுமே இருக்கிறார்கள். அவர்கள் அவர் எதை நம்புகிறார்களோ அதுதான் சரி என்று வாதாடுவார்கள். உலகெங்கிலும் அப்படி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் பகுத்தறிவாளர்களுக்கும் ஒத்துப்போகாது. விஞ்ஞானிகளோடும் ஒத்துப்போக மாட்டார்கள், மருத்துவர்களுடனும் ஒத்துப்போக மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு முடிவே இல்லை. முட்டாள்களுக்கு முடிவே இல்லை. அவர்கள் கடைசியாக செல்லக்கூடிய இடம் அந்த சுடுகாடு தான். ஏன் நான் இப்படி சொல்கிறேன் என்றால், அவர்களுக்கும் அங்கே செய்வதற்கு அங்கே வெட்டியான் இருப்பான். முட்டாள்களுக்கும் அங்கே இடம் இருக்கும். கடைசியாக இருக்கக்கூடிய அந்த இடம்தான் அந்த சுடுகாடு அல்லது இடுகாடு அல்லது எரிக்கக்கூடிய காடு. இது வருத்தமான செய்திதான். முட்டாள்கள் மத்தியில் வாழ்வது மிக மிக கடினம். அவர்களை அறிவுறுத்த முடியாது. வேதனை உள்ள விஷயம்தான் அது. அவர்கள் அவ அப்படியே வாழ்ந்து போகட்டும், நமக்கு என்ன பிரச்சனை? விட்டு விடுவோம் அவர்களை, முட்டாளாகவே இருக்கட்டும். அவர்களை அறிவாளியாக மாற்ற நினைத்தால் நம்மை பைத்தியக்காரன் என்று சொல்வார்கள். அந்த பைத்தியக்காரன் என்ற பட்டம் நமக்கு எதற்கு? விட்டு விடுவோம், ஒதுங்கி விடுவோம். முட்டாள்கள் முட்டாள்களாகவே இருக்கட்டும்.